அவளுக்கு எப்படி இருக்கு?
அந்த பாவி பேய் என்னமோ இன்னைக்கோ நாளைக்கோ நம்ம பொண்ணை கொன்னுடுமோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
ஏன்பா டாக்டர் வந்துட்டாரா?
வந்துட்டாரு மாமா.
எங்க?
வந்த டாக்டர் பார்க்க போயிருக்காரு.
எதுக்கு?
நம்ம பொண்ணு அடிச்சதுல டாக்டர் பேஷண்ட் ஆயிட்டாரு மாமா.
இப்ப என்ன பண்றதுப்பா?
ஊர்ல பூசாரி கிட்ட போன் போட்டு பேசின மாமா. யாரோ தேவின்னு பேய் ஓட்டுற அம்மா இருக்காங்களாம். அந்த அம்மா எந்த மாதிரி பேயா இருந்தாலும் விரட்டிடுவாங்களாம். அந்த அம்மா வந்தா நம்ம பொண்ணு கண்டிப்பா பொழைச்சிரும் மாமா.
இப்ப அந்த அம்மா எங்க இருக்காங்க? யாரா வந்திருக்கா?
யாரோ சேல்ஸ் கேர்ள் மாமா. நம்ம இங்க எல்லாரும் உசுறு பயத்துல இருக்கோம். இவங்க ஸ்ப்ரே பாட்டில் விற்க வந்திருக்காங்க. யாரு மேடம் நீங்க?
தேவி.
நீங்களா? நீங்களா? உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்னது இது, பொம்மை படத்துல வர மாதிரி இருக்கு. மேடம், நீங்க ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் குளிப்பீங்களா?
அந்த பொண்ணு எங்க இருக்கா?
பொண்ணு இல்ல மேடம், பேய். அந்த பக்கம்.
ஏ யார் நீ? யார் நீன்னு சொல்லு.
நல்ல வேலை அந்த பேய் செத்துருச்சு.
நீ யாரு?
நான் அவளோட அக்கா.
உன் தங்கச்சி இப்படி கஷ்டப்படுத்துறது தப்பு இல்லையா?
எனக்கு எங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும். நானா அவருக்கு உயிர். காலையில என் முகத்தை பார்க்காம எந்திரிக்க மாட்டாரு. வெளியே போகும்போது என்னை பார்க்காம போக மாட்டாரு. நான் சாப்பிடாம அவர் சாப்பிட மாட்டாரு. அப்படிப்பட்டவர் நான் செத்ததுக்கு அப்புறம் என்னை முழுசா மறந்து போயிட்டாரு. நான் செத்து போயிருந்தாலும் என் ஆத்மா அவங்கள சுத்தி தான் இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிட்ட எங்க அப்பா என்னை மறந்துட்டு என் தங்கச்சியை பிரியமா பாத்துக்கிறது எனக்கு பிடிக்கல. அதனாலதான் என் ஞாபகம் வரணும்னு அவளை நான் கொடுமைப்படுத்தினேன்.
உன் கஷ்டம் எனக்கு புரியுது. உங்க அப்பா ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பத்தி நினைக்கிற மாதிரி நான் பண்றேன். ஒவ்வொரு வருஷமும் உன் பிறந்த நாளுக்கும் உன்னோட இறந்த நாளுக்கும் மட்டும் இல்லாம ஒவ்வொரு பண்டிகைக்கும் உன்னை நினைக்கிற மாதிரி நான் பண்றேன். வீட்டுல எந்த சுபகாரியம் நடந்தாலும் உன் படத்துக்கு முன்னாடிதான் விளக்கெரியும். அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல முதல் படி உனக்கானதா தான் இருக்கும்.
அப்படின்னா எங்க அப்பா என்ன ஞாபகம் வச்சுப்பாரா?
Facebook, oh my god, 6 lakh followers. Twitter 8 lakhs. நம்ம ஊர்ல இருக்க பிரச்சனை தீரணும்னா இவங்க தான் கரெக்ட். இவங்க ஃபோன் நம்பர் வேணும்னா 897864. என்ன இது, இத்தனை தடவை ஃபோன் பண்ற எடுக்கவே மாட்டாங்க. ச்சே. மேடம் மேடம் மேடம், என் பேர் சிட்டி மேடம். ஒரு 10 நிமிஷம் பேசலாமா?
சொல்லுங்க.
கோயம்புத்தூர் பக்கத்துல பல்லடம்னு ஒரு கிராமம் மேடம். அமைதியா சந்தோஷமா இருந்த ஒரு ஊர். இப்ப எங்க ஊர்ல பெரிய பிரச்சனை இருக்கு மேடம். கொஞ்ச நாளாவே ஏதோ ஒரு பேய் அந்த ஊர் பொண்ணுங்களை பிடிச்சிருக்கு மேடம். அந்த பேய் பயத்துல ஊர்ல இருக்க எல்லாரும் பயந்து நடிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் வெப்சைட்ல உங்களை பத்தி பார்த்தேன். நீங்க சீக்கிரம் வந்து எங்க ஊரை காப்பாத்தணும்.
ஓகே, ஆனா இப்போ இல்ல, எனக்கு நிறைய அப்பாயின்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் முடிச்சிட்டு நான் வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ஹலோ. ச்சே.
ஒவ்வொரு ராத்திரியுமே நமக்கு சிவராத்திரியா இருக்கு. இப்படியே இருந்தா நம்ம ஆரோக்கியம் என்ன ஆகுறது?
பெரியா பெரியா பெரியா, நம்ம பிரச்சனை தீர்ந்துடுச்சு.
எப்படி?
சென்னையில தேவின்னு ஒரு லேடி பேய் ஓட்டுறதுக்காக இங்க வராங்க. ஆமா அண்ணா, இவங்களா யாரு?
உன் பொண்டாட்டி இங்க இருக்க.
சாரி.
தலக்கோணம் சுவாமிங்கிறவரு உண்மையிலேயே பெரிய சுவாமி. நம்ம ஊர்ல இருந்து கொஞ்ச தூரத்துல ஆசிரமத்துல இருக்காரு. இவங்க அவரோட சிஷ்யங்க தான். ஐயா, நேபாளத்துல இருந்து சுவாமி எப்ப வராரு?
40 நாள்ல வருவாரு.
ஊருக்குள்ள பேய் பிசாசு ஒளியணும்னா சாந்தி யாகம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
அவர் வர்ற வரைக்கும் ஊருக்குள்ள எந்த புது ஆளுங்களும் வரக்கூடாதுன்னு சொன்னாரு.
பேய் காரணமாக போஸ்ட் ஆபீஸ் மூடி வைக்கப்பட்டுள்ளது.
ஐயோ மேடம், ஹலோ மேடம், நான் தூங்கிட்டு இருக்கேன் மேடம்.
எங்க இருக்க? இப்போவாவது எந்திரிச்சு. சந்தோஷம். நான் இப்போ ஊருக்கு வந்துட்டேன்.
நிஜமாவா?
வந்து 1 மணி நேரம் ஆச்சு.
எங்க இருக்கீங்க?
ஒரு போஸ்ட் ஆபீஸ் கிட்ட.
அங்கே இருங்க, இதோ இப்போ வந்துடுறேன். Sorry madam, extremely sorry.
சிட்டின்றது
நான் தான் மேடம், நான் தான். லேட்டா வந்தா நடிச்சிங்களா மேடம்?
இல்ல, பேண்ட் போடாம வந்ததுக்கு. இடியட்.
தினமும் அண்ட்ராய்டு போட மாட்டேன், லக்கிலி நீங்க அண்ட்ராய்டு போட்டு படுத்தேன். Thank you God. ஒரு நிமிஷம் மேடம், அவங்க என்னை பார்த்து பயப்படுறதுக்குள்ள சீக்கிரமா போய் பேண்ட்டை போட்டுட்டு வந்துடணும். வாங்க மேடம். நீங்க இவ்வளவு சீக்கிரம் வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை மேடம்.
திடீர்னு என்னோட ஜெர்மனி கான்ஃபரன்ஸ் போஸ்ட்போண்ட் ஆயிடுச்சு. இங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொன்னல, அதான் யோசிக்காம வந்துட்டேன்.
நல்ல வேலை பண்ணீங்க மேடம்.
அது என்னது ஊரே இவ்ளோ அமைதியா இருக்கு? ஊர்ல ஆள் நடமாட்டமே காணோம். எல்லாரும் எங்க போயிட்டாங்க
எல்லாரும் வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க மேடம்.
இந்த டைம்லயா?
அதான் மேடம் ப்ராப்ளமே, யாருக்கு எப்போ பேய் பிடிக்குன்னு தெரியாம ராத்திரி ஃபுல்லா முழிச்சு இருந்துட்டு பகல்ல இந்த மாதிரி தூங்குவாங்க. அப்புறம் இருட்டும் போது எந்திரிப்பாங்க.
அப்போ சாப்பாடு தண்ணியெல்லாம்?
அப்படியே ரிவர்ஸ், ராத்திரி செய்யறத பகல்ல செய்வாங்க, பகல்ல செய்யறத ராத்திரி செய்வாங்க. பாத்தீங்களா, கோழி கூட இப்பதான் கூவுது அப்படின்னா இப்பதான் விடிய போகுது.
இந்த ஊருக்கு சாபம் புடிச்சிருக்கு. இந்த ஊரு சாபத்தால அழிய போகுது. எதுவும் பண்ண முடியாம காவல் தெய்வமே கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு. இனி இந்த ஊரை யாராலையும் காப்பாத்த முடியாது.
யார் இவரு?
இவர் சாமியார். நம்ம ஹீரோஸோட என்ட்ரி மாதிரியே பவர்ஃபுல்லா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாரு. ராத்திரி பகல்னு பார்க்காம சுத்துறது இவர் ஒருத்தர் தான்.
யாராலையும் காப்பாத்த முடியாது.
வாங்க மேடம். இதான் மேடம் உங்க ரூம். பிடிக்கலையா?
பல்லடம்ல இதை விட எது நல்லா இருக்கும்? எனக்கு பிடிச்சிருக்கு.
Thank you madam. என்ன மேடம் பாட்டில்ஸ் கலர் கலரா இருக்கு?
அதை நீ கேட்க கூடாது, நான் சொல்ல மாட்டேன்.
புரிஞ்சிருச்சு மேடம், உங்களுக்கும் சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்குல்ல? என்ன மேடம் பேண்ட் போடல நடிச்சீங்களா இல்ல இந்த மாதிரி சரக்கு அடிக்கிற எல்லாருமே இப்படிதான் அடிப்பீங்களா? அப்ப இந்த பாட்டில்ஸ்.
நிறுத்து, தெரியாம கூட நீ எதையும் தொடக்கூடாது.
ஓகே ஓகே, எனக்கு புரியுது. நீங்க போய் ரெடி ஆயிட்டு வாங்க. ஊர்ல எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க, போய் பார்க்கலாம். பாட்டில் எப்படி இருக்குன்னா அப்ப உள்ள சரக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேடம் ரெடி ஆகிறதுக்கு வேற ஏதாவது இருக்கும். ஆனா இந்த பாட்டில் ரொம்ப நல்லா இருக்கே.
போங்க போங்க சீக்கிரம். வாயா வாயா. இரு இரு இரு, எதுக்கு எல்லாரும் இப்படி கூட்டம் கூட்டம் ஓடிட்டு இருக்காங்க?
தலைவருடைய வீட்டுக்கு பேய் ஓட்டுறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கான்.
சிட்டி இந்த ஊரோட நிலைமைய உங்களுக்கு சொல்லிருப்பான். அந்த பேய்கிட்ட இருந்து நீங்க தான் காப்பாத்தணும். ஜனங்க அவங்க உயிரை கையில புடிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கம்மா.
உங்க நிலைமை தெரிஞ்சனாலதான் சொன்ன நேரத்தை விட முன்னாடியே வந்தேன்.
நீங்க முன்னாடியே வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்மா. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குமா.
என்ன?
எங்க ஊர் சாமியாரு 40 நாளைக்கு யாரும் இந்த ஊருக்கு புதுசா வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காருமா.
It's okay, நான் அப்ப கிளம்புறேன்.
மேடம் மேடம் இருங்க மேடம். என்ன பெரியப்பா, நம்ம சாமியார் தானே, ஏதாவது சொல்லிக்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயமா என்ன?
சரி, அந்த விஷயத்தை எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இவங்களை கூட்டிக்கிட்டு போய் ஊரை சுத்தி காட்டிட்டு வா.
சரிங்க பெரியப்பா, வாங்க மேடம் போலாம்.
ராத்திரி வந்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நம்ம ஊரு என்ன ஆக போதோ ஏது ஆக போகுதோ நினைச்சாலும் ரொம்ப பயமா இருக்கு.
என்ன பாட்டி, உங்களுக்கு எப்பயாவது பேய் பிடிச்சிருக்கா? பேய் பிடிச்சிருந்தப்போ எப்படி இருந்தது?
என்ன எதுவும் கேட்காதம்மா, எனக்கு பயமா இருக்கு.
எதுக்கு பயம்? நம்ம மேடம் பக்கத்துல இருந்தா 1000 தாய்த்து கட்டினா மாதிரி.
பயப்படாதீங்க, உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கும் போது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
திடீர்னு என்ன நடக்கும்னே நமக்கு தெரியாது. உடம்பெல்லாம் வலிக்கும், அப்படியே வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாதுமா. ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்க, தலையை விரிச்சு போட்டுட்டு பேய் மாதிரி கத்தணும்னு. எதிரில யாரு நின்னாலும் அடிப்போமா. குழந்தைங்க பொண்ணுங்க யாரையுமே பார்க்க மாட்டோமா. நான் என்னோட குழந்தைய கூட கொல்ல போனேன்னு சொல்றாங்க.
சிட்டி, இந்த ஊர்ல நம்ம பார்க்க வேண்டியவங்க வேற யாராவது இருக்காங்களா?
ஏன் இல்ல, நம்ம ஊர்ல பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். பாத்தீங்களா, ராத்திரியில பகல் மாதிரி எப்படி சுத்திட்டு இருக்காங்கன்னு. என்ன மேடம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இவங்க எல்லாரும்
அவன் ஜாக்சன், பெரிய ஹேர் ட்ரெஸ்ஸர். எல்லா கட்டிங்கையும் ஈஸியா பண்ணுவான்.
காட்டு.
ரத்தம் வந்துருச்சு. டேய், உனக்கு கட்டிங் சேவிங் இலவசம், நீ வீட்டுக்கு போகலாம், கிளம்பு.
ஆள விடுற சாமி.
ஆகா
மேடம், இங்க பேய் இருக்கா?
சுப்பராஜ், சுப்பராஜ்.
இவர் பேர் சுப்புராஜ். இவர் கைப்பட்ட எல்லாமே பளபளக்கும். நல்ல வாஷர், நல்ல இஸ்திரி மேன். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
என்னடா?
என் வேட்டி எங்கயா?
நீ கட்டிட்டு இருக்கல அதான்டா.
இது அரிக்குதுயா.
அப்ப இது பிரசிடென்ட்டோடது.
சரி, என்னோட வேஷ்டி எங்க?
சரி, இதை இழு. இதாண்டா ஒண்ணுது.
சரியானாலும் ஏன் அப்படி இருக்க?
அட போடா, பெரிய வேட்டியா, பெரிய கிருஷ்ணரோட வேட்டி.
அவரோட வேட்டியை கொடுத்துடலாம்ல மாமா.
அட நீ வாய மூடு. இந்த சேலை யாருதுன்னு தெரியுமா?
யாருது?
அவன் பொண்டாட்டியோடது.
கருமம்.
சந்தில சுந்தரி பாத்தியா?
பாத்துட்டேன்.
முந்திரியோட மகிமைய பாத்தியா?
பாத்துக்கிட்டே இருக்கேன்.
இவன் பேர் சாரி, என் கிளாஸ்மேட். எப்படியாவது பூசாரி வேலை கிடைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா இவன் எந்த கோயில்ல வேலை பார்த்தாலும் அந்த கோயில்ல இருக்க பணம் காணாம போயிடும். முன்னாள் ஊர் பிரசிடென்ட் பதவி போனோன்னா பேரும் போயிடுச்சு. வயசானதுக்கு அப்புறமும் இன்னும் ஆசை குறையாம தான் இருக்கு.
என்னாச்சு?
நீ ஊசில நூலை கோக்குறியா?
இவன் பேர் ஊசி நூலு. இவன் நல்லா தைப்பான்னு இவன் வீட்டுல டெய்லர் கடை வச்சு கொடுத்தாங்க. ஆனா இவன் அன்னில இருந்து கோத்த பாடம் இல்ல, தச்ச பாடம் இல்ல. என்ன அப்படி பாக்குறீங்க? இவங்க யார் தெரியுமா?
ஆமா, நீ இந்த சூனியக்காரியா எங்க புடிச்சிட்டு வந்த?
இவங்கள சூனியக்காரின்லாம் சொல்லாத. இவங்க நம்ம ஊர்ல இருக்க பேய விரட்ட வந்திருக்காங்க.
இதுக்கு முன்னால பேய விரட்டின அனுபவம் உனக்கு ஏதாவது இருக்காமா?
உனக்கு ஏதாவது அனுபவம் இருக்காமா? பெரிய ஜில்லா கலெக்டர் கேள்வி கேட்க வந்துட்டாரு. உண்மையாவே பேயின்னு ஒண்ணு இருந்தா தானே இவங்க பிடிக்கிறதுக்கு.
ஏன் பேய் இல்லையா?
இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே பேய்ங்க கிடையாது. ஒருவேளை இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன்.
நீங்க நம்பர் தான் முக்கியம். அவங்க ஏதோ உதவணும்னு வந்திருக்காங்க. அம்மா, ஏதாவது பண்ணி இந்த ஊரை பேய்கிட்ட இருந்து காப்பாத்துமா.
உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒண்ணு சொல்றேன். இனிமேல் பகல்ல செய்யற வேலைய எல்லாரும் பகல்லே செய்யுங்க. நைட்ல ஹாயா தூங்குங்க. உங்க ஊருக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராம எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.